Welcome to our channel. 2019லேருந்து இப்போ வரைக்கும் உள்ள டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம். எல்சிஎம் டாபிக்ல இருந்து இந்த ஒரு கணக்கு பார்க்கலாம். The smallest number which is exactly divisible by all the numbers from 1 to 9. 1இலிருந்து 9 வரையிலான அனைத்து எண்களாலும் வகுக்கப்படும் மிக சிறிய எண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிம்பிளாக சொல்லணும்னா 1லேருந்து 9 வரைக்கும் உள்ள நம்பர் வந்து எல்சிஎம் எடுத்துட்டோம் அப்படின்னாலே நம்ம ஆன்சர் எடுத்துக்கலாம். இது என்ன சிம்பிளாக நம்ம எப்படி பழக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஒன்றை வந்து எடுக்க தேவையில்லை. ஃபர்ஸ்ட் ரெண்டு எழுதிக்கலாம். அடுத்து மூணு, நாலு. இந்த நாலை வந்து நம்ம டூ ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? அப்படி எழுதிக்கலாம். அடுத்து அஞ்சு, ஆறை வந்து டூ இன்ட்டு த்ரீ அப்படி நம்ம எழுதிக்கலாம். ஏழை நம்ம இந்த மாதிரி பிரிக்க முடியாது. எட்டை வந்து டூ கியூப் அப்படி எழுதிக்கலாம். ஒன்பது வந்து த்ரீ ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கலாம். நம்ம எல்சிஎம்னா என்ன பண்ணுவோம்? காமனாக இருக்கிறத எடுக்கணும். அதே சமயத்தில் காமனாக இருக்கக்கூடிய ஒரு நம்பருக்கு மேலே பவர் இருந்துச்சுன்னா இருக்கிறதுலே அதிகமான பவரை மட்டும் எடுத்தால் போதும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ டூ பார்த்தீங்கன்னா டூ இருக்க இடம்லாம் பாருங்க, டூ கியூப் தான் உள்ளதுலே அதிகம். ஸோ இந்த எல்லாத்துக்கும் பதிலாக நம்ம டூ கியூபை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, த்ரீ இருக்கு. த்ரீ இருக்க இடத்துல எல்லாம் உள்ளதுல அதிகமாட்டு காமனாக இருக்கிறது வந்து த்ரீ ஸ்கொயர். ஸோ வந்து த்ரீ ஸ்கொயரை நம்ம எடுத்துக்கலாம். இந்த டூ அண்ட் த்ரீ அதே மாதிரி தான். ஏற்கனவே காமனாக இருக்கிறது நம்ம டூக்கு பதிலாக டூ கியூப் எடுத்தாச்சு, த்ரீக்கு பதிலாக த்ரீ ஸ்கொயர் எடுத்தாச்சு. அடுத்து ஃபைவும் செவனும் தான் இருக்குது. ஸோ 7 into 5 35. இதை மல்டிப்ளை பண்ணணும். 2 cube 8, 3 square 9 into 35. 35 into 8 9 72, 10 மிச்சம் 1, 6 7, 35 5 மிச்சம் 3 24, 0 12 1 2, 2520. இதான் இதோட ஆன்சர். அவ்வளோதான்.